ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள் வரிசையில் பிரதமரின் முத்ரா வங்கிக் கடன் திட்டம் குறித்த மூன்றாவது பகுதி இடம்பெறுகிறது. இந்த திட்டம் குறித்து நம்மிடையே பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டுள்ளார் பொருளாதார நிபுணர் டாக்டர் கௌரி ராமச்சந்திரன். வணக்கம் மேம். இந்த நிகழ்ச்சியின் முதல் மற்றும் இரண்டாவது பகுதியில முத்ரா வங்கிக் கடன் திட்டத்தின் முக்கியத்துவம், இதில் உள்ள பிரிவுகள், புதிதாக தொழில் தொடங்க விரும்புவோர் இந்த கடன் திட்டத்தை பெற முடியுமா அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை விரிவா சொன்னீங்க. இப்ப அடுத்ததா மேம், முத்ரா வங்கிக் கடன் திட்டம் நாட்டின் வேலைவாய்ப்பு உருவாக்கத்துல எந்த அளவு பங்களிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்க மேம்.
கடன் உதவி இருந்தால் தான் எந்த தொழில் நிறுவனமுமே அது வந்து அடுத்த நிலைக்கு தன்னுடைய தொழிலை எடுத்துகிட்டு போக முடியும். அப்படி இருக்கும்போது அதனால அதுக்கு ஒரு சின்ன ஒரு சோல் ப்ரொப்ரேட்டராக ஒரு ஆள் வச்சு செய்யக்கூடிய ஒரு சின்ன சிறு குறு தொழில் கூட அவங்க ரெண்டு அடுத்த ஆளை வச்சுப்பாங்க, அடுத்தடுத்த ஆள் இப்படியே செய்யும்போது ஒரு சின்ன நிறுவனமே அஞ்சுலேருந்து பத்து பேரை எம்ப்ளாய் பண்ணிடுறாங்க ஆரம்பித்து ஒரு மூணு மாதத்துக்குள்ள. அவங்களுக்கு டெய்லி வேஜஸில் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தாலும் இப்படி பண்ணினாலும் இந்த சர்வே பிரகாரம் அது என்ன சொல்கிறாங்கன்னா அடிஷ்னல் ஜாப்ஸ், அதாவது இப்போ இருக்கிற ஜாபை விட இந்த லோன் வாங்கின பிறகு இந்த நிறுவனம் one point two two crores additional job வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் ஏப்ரல்ல இருந்து டிசம்பர் டூ தௌசண்ட் செவன்டீனில் மூணு வருஷத்தில் one point one two crore கொடுத்தது. இப்போ பத்து வருஷம் எட்டியிருக்கோம். டார்கெட் வந்து டுவெல் க்ரோர் எம்ப்ளாய்மெண்ட் ப்ரொவைட் பண்ணணும்னு. ஸோ அதனால தான் நீங்கள் இபிஎஃப்ஓ என்னென்ன ரிஜிஸ்ட்ரேஷனையும் கம்பேர் பண்ணுவாங்க, யார் யார் பண்ணியிருக்கும் போது அங்கேயும் கேட்பாங்க நீ முத்ரா லோன் வாங்கியிருக்கியான்னு. அப்போ அந்த த்ரூ முத்ரா லோன் மூலமாக எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்த கணக்கில் பன்னெண்டு கோடி employment opportunities through five point seven seven business unit. அதாவது நீ சின்ன ஒரு ரூம்குள்ளே வச்சு செஞ்சாலுமே நீ ஒரு பிஸ்னஸ்காரி தான், அப்படி கணக்கு.
ஓகே. இந்த கடனுக்கான உச்சவரம்பு இப்போ அதிகரிச்சிருக்காங்கல்ல மேம், இந்த கடன் யாருக்கெல்லாம் வழங்குறாங்க மேம்?
இதே எலிஜிபிலிட்டி பிரகாரம் உள்ள அந்த சிசு கிஷோர் தருணுக்கு யார் யாருக்கு இருக்கோ, இப்போ நான் என்னோட டேர்ன் ஓவர் ஆல்ரெடி நான் மூணு கோடி அஞ்சு கோடி தாண்டிட்டேன். இப்போ அந்த எம்எஸ்எம்இ கேட்டகரிக்கு நம்ம டேர்ன் ஓவர் பேசிஸில் சிறு குறு தொழில் நடுத்தர நிறுவனம்னு இருக்கு இல்லையா, நம்ம எந்த கேட்டகரி கீழே அது வரோங்கிறத பார்த்துட்டு இவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த தருண் அப்ளிகேஷன் போடலாம், ஸ்ட்ரைட்டாக கிஷோர் அப்ளிகேஷன் போடலாம். இப்போ தான் நான் ஸ்டார்டிங்கில் இருக்கேன், எனக்கு எதுவுமே இல்லை, என்னோட பேங்க் அக்கௌண்ட் தவிர அப்படிங்கும்போது அவங்க வந்து இந்த சிசு ஐம்பதாயிரத்துக்கு கீழே உள்ள லோனில் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு இதுதான் கேட்டகரி அதுதான் கேட்டகரின்னு இல்லை, இது எம்எஸ்எம்இ கேட்டகரியை வச்சு பேங்கர்ஸ் வந்து அது மாதிரி கொடுப்பாங்க.
அந்த இருபது லட்சம் உயர்த்தினது மேம், அதுதானே?
இருபது லட்சம் வந்து அது இதோட பயன்பாடு அதிகமாக நல்லா இருக்குது அப்படிங்கும்போது இது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுத்தா தேவை என்று நிதி அமைச்சருக்கு நிறையா துறையிலேருந்தும் அந்த பட்ஜெட் சமர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்து தான் அந்த பத்து லட்சம் வந்து இருபது லட்சமாக பண்ணி கொடுத்தாங்க.
இருபது லட்சமா உயர்த்தினாங்க.
அது அது மாதிரி இன்னும் பிற்காலத்துலேயும் அது வந்து அதோடைய பயன்பாட்டை பொறுத்து அதோடைய உச்ச வரம்பை ஒரு ஒரு கேட்டகரியிலையுமே ஏற்றலாம், எந்த கேட்டகரிக்கு தேவையோ அதுக்கு மட்டும் உயர்த்ததுக்கு கண்டிப்பாக இதை வந்து இந்த ஸ்கீம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறத பார்த்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக அதுக்கு ஏற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
முத்ரா வங்கி கடன் திட்டத்தை எந்த மாநிலம் அதிக அளவு பயன்படுத்தியிருக்கு மேம், அதை பத்தி கொஞ்சம்.
நம்ம இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் ப்ளஸ் யூனியன் டெரிட்டரி எல்லாம் சேர்த்து முப்பத்தாறு ஹெட்ஸ் ஆஃப் இவங்க எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் அதிகமாக எடுத்தவங்க அப்படின்னு பார்த்தா ஆல் எல்லா கேட்டகரியும் சேர்ந்து இந்த முத்ரா கீழே உத்தரப்பிரதேஷ் வந்து ஹையஸ்ட் ஒரு five point three two lakh crores வாங்கியிருக்காங்க. Three two lakh crores applications அவங்களுக்கு வந்து சாங்ஷன் ஆயிருக்கு. நான் இது வந்து அப்ளிகேஷன் ரேட்டில் சொல்கிறேன். ஸோ அதுலேருந்து அந்த டிஸ்பர்சல் அமௌண்ட் வரும். தென் அதுக்கு அடுத்து உங்களுக்கு தமிழ்நாடு நிறையாவே வாங்கியிருக்காங்க. முப்பத்தெட்டு புள்ளி எண்பத்தி ஏழு கோடி பேர் வாங்கியிருக்காங்க அப்ளிகேஷன்ஸ் அப்ளை ஆகியிருக்கு. அதுக்கடுத்தது கர்நாடகா, அதுக்கடுத்தது குஜராத், தென் ஆந்திர பிரதேஷ், இந்த மாதிரி இந்த மாநிலங்கள் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இதில் முக்கியமாக கம்மியாக இருக்கிறது கோவா உண்டு யூனியன் டெரிட்டரியில்.
சரி.
அப்புறமா இந்த சின்ன சின்ன யூனியன் டெரிட்டரிலாம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸ்டேட்ஸ்னு பார்க்கும்போது அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லேயும் இப்போ பிக்கப் ஆயிடுச்சு.
கடந்த பத்து ஆண்டுகள்ல பிரதமரின் முத்ரா வங்கி கடன் திட்டத்தின் கீழே வழங்கப்பட்டுள்ள கடன் தொகை எவ்வளவு மேம்? இதுல வந்து யார் அதிக பலன் அடைஞ்சிருக்காங்க மேம்?
இதில் அதிகமாக மொத்தம் வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடி அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இது twenty twenty three twenty four அந்த பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா வெப்சைட் மூலமாக கிடைச்ச தகவல்கள். இதில் வந்து அமௌண்ட் சாங்ஷன் ஆகியிருக்கிறது கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு புள்ளி அறுபத்தஞ்சு லட்சம் கோடி. அதில் எல்லாமே இன் க்ரோர்ஸ்னு மேலே போட்டிருப்பாங்க. அந்த அமௌண்ட்டில் பல்வேறு தரப்பு எந்தெந்த கேட்டகரி எந்தெந்த ஸ்டேட்டில் எது வாங்கியிருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரு ஒரு சிசு கீழே ஜாஸ்தி அப்ளிகேஷன், கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி அப்ளிகேஷன் சிசு கீழே. அவங்களுக்கான லோன் ஐம்பதாயிரங்கிறதுனால லோன் அமௌண்ட் ஸ்மாலாக தெரியும், ஆனால் அங்கே அப்ளிகன்ஸ் மோர். அடுத்தது அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு one point four nine crores வரைக்கும் டிஸ்பர்ஸ் ஆகியிருக்கு. அடுத்து கிஷோரில் twenty three point sixty lakhs applications, அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெல் க்ரோர் வரைக்கும் டிஸ்பர்ஸ் ஆகிருக்கு. அடுத்தது இதே மாதிரி twelve point nine seven crores வந்து அப்ளிகேஷன் இன் தருண், அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு nineteen point four six crores வரைக்கும் போயிருக்கு லோன் அமௌண்ட். ஸோ ஓவரால் நீங்கள் பார்க்கும்பொழுது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு லட்சம் கோடி இதுக்கு டிஸ்பர்ஸ் ஆயிருக்கு. ஐம்பத்தி ரெண்டு கோடி அக்கௌண்ட் ஹோல்டர்ஸும் இருக்காங்க. இதில் முக்கியமாக அதிகமாக மகளிர் இருக்காங்க, ஸ்கில்டும் இருக்காங்க, அன்ஸ்கில்டும் இருக்காங்க. இதில் ரீஃபினான்ஸ் வேற உண்டு. நம்ம திருப்பி கொடுத்துட்டா அவங்களுக்கு திரும்பி அடுத்த டாப் அப் லோன் மாதிரி அதுவும் கொடுப்பாங்க.
உடனே ஆமாம். இந்த கடனுதவி திட்டத்தின் கீழே வந்து கிராமப்புறங்களைச் சேர்ந்த வணிகர்கள் மற்றும் சிறு குறு தொழில் முனைவோர் இந்த திட்டத்தின் கீழ் எந்த அளவு பலனை பெற்றிருக்காங்க மேம்? ஊரக பகுதிகளில் பலனடைஞ்சவங்க அதிகமா, நகர்ப்புறங்கள்ல அதிகமா மேம்?
நகர்ப்புறத்தை விட இதில் கிராமப்புற வளர்ச்சி தான் அதிகமாக. ஏன்னா அறுபத்தோரு சதவீதம் அங்கே தான். நம்ம நினச்சிருக்கோம் கிராமப்புறத்தில் விவசாயம் மட்டும்தான், ஆனால் இது நான் அக்ரிகல்ச்சர் லோனு, இதுலேயே அங்கே அறுபத்தோரு சதவீதம் இருக்காங்கன்னா அங்கே எவ்வளோ என்டர்பிரைசிங் விமன் இருக்காங்க, எவ்வளோ என்டர்பிரைசிங் சிறு குறு தொழிலாளர்கள் இருக்காங்கங்கிறது இதுலேருந்து தெரியும். கண்டிப்பாக அறுபத்தோரு சதவிகிதம் வந்து கிராமப்புற வளர்ச்சி, முப்பத்தொம்போது சதவீதம் நகர்ப்புற வளர்ச்சி.
முத்ரா வங்கி கடன் உதவி திட்டம் சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்கு எந்த அளவு உதவி செய்யுது மேம்?
இன்றைக்கி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி பார்த்தீங்கன்னா அவங்க சிறு குறு தொழிலாளர்களுடைய சங்க தலைவர் மூலமாக நடக்கும். அவங்க எல்லாமே இது பண்ணிட்டீங்க அதை பண்ணிட்டீங்க அப்படின்லாம் சொல்லி, ஸோ அவங்களோட மெயின் கோரிக்கை நிதியமைச்சர்கிட்ட அவங்க எப்போவுமே வைக்கிறது, எங்களுக்கு கிரெடிட் கிடைக்க மாட்டேங்குது, எங்களை யாரும் கிரெடிட் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. அதை வந்து முதல்ல அதுக்கு ஒரு தீர்வு காண்றதுக்காகவே இந்த லோன் அமைக்க.
ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட்னு அதை எக்ஸ்போர்ட் பண்ணுற ஸ்கீம்லாம் வந்துச்சு இல்லை, அது அவங்களோடதும் இதில் வரும்.
ஆமாமா. ஆமா.
One district one product, எந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதை இப்போ எவ்வளோ ஜிஐ டேக்ஸ் இப்போ வர ஆரம்பிச்சது.
one ப்ராடக்ட். ஆ. ம்.
இதெல்லாம் இவங்களாலாம் இந்த மாதிரி லோனெல்லாம் அடைஞ்சு அவங்க பிரபலமானதுக்கு அப்புறமா தான் அதெல்லாம் அடுத்த கோரிக்கையில் வந்து அவங்க ஜிஐ டேக்லாம் வாங்குறாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு கிரெடிட் ஆக்சஸ் கிடைக்கும் பொழுது நீங்கள் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் the business, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ்னே யாரும் நினைக்கவே மாட்டாங்க. ஒரு கடலை மிட்டாய் பண்ணுறது ஒரு பெரிய பிஸ்னஸே கிடையாது.
ம்.
ஆனால் சாக்லேட் பெரிய பிஸ்னஸாக நினைப்பாங்க. ஸோ இந்த விதத்தில் வந்து எக்ஸ்பேண்டிங் the business, credit கிடைக்காதவங்களுக்கு, அப்புறமா மணி லெண்டர்ஸ் அவங்களே நம்பி ஒன்றும் பண்ண முடியாது இருக்கிறவங்க. இப்போ வந்து நம்ம சிறுதானியங்கள்லாம் மில்லட் வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம உலக யூஎன்லேயே அதை அறிவிக்க வச்சாரு பிரதமர். அப்போ இருக்கும்போது அந்த மில்லட் பொருட்கள் பாரம்பரியமாக செய்யறது யாரு? எல்லாமே கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க. அவங்கெல்லாம் எப்படி அந்த மில்லட்டோட ப்ராடக்டை உருண்டை பண்ணி சாப்பிட்றதோ, சத்து மாவா செய்யறதோ, இல்லை வேற என்ன உணவகங்கள் அது செய்ய முடியுமோ. இன்னைக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நம்ம சாப்பிட்ற அந்த சில சில பாரம்பரியமான உணவுகள் இன்னைக்கு ஒரு பிளேட் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அளவில் இவங்களுடைய பொருட்களை ஆக்சசபிள் பண்ண வைக்கிறதுக்காகவும் இந்த சிறு குறு தொழில்கள் வில்லேஜஸ் வரைக்கும் போய் அவங்களுக்கு கண்டிப்பாக இது உதவி செஞ்சிருக்குங்கிறதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது.
இந்த திட்டத்தை மேலும் மேம்படுத்தவோ அல்லது இந்த முத்ரா வங்கி கடன் திட்டத்துக்கான கடன் தொகையை அதிகரிக்கவோ வாய்ப்பு இருக்கா மேம்? வேறு ஏதேனும் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட வாய்ப்புண்டா?
ஃபஸ்ட்டு இது ஆல்ரெடி ஒரு தூரம் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இதோட பயன்பாட்டு முறையையும் பயனாளிகளுடைய ஃபீட்பேக்கும் தெரிஞ்சு அவங்க வந்து இதை கண்டிப்பாக பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சம் ஆனதே அதனால தான். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய பட்ஜெட்டை வந்து நிதி அமைச்சர் சமர்ப்பிக்கும் போது ஒரு ஒரு வருஷமும் இந்த முத்ரா ஸ்கீம் கீழே அலோகேஷன் அவுட்லே போடுவாங்க. ஸோ அப்படி தான் அது அவுட்லே போட்டு போட்டு இப்போ வந்து நிறைய அதிக அதிகரிக்குது.
நிதி ஒதுக்கீடு அதிகரிச்சுட்டும் இருக்காங்க.
இப்போ நான் முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி வரைக்கும் நம்ம சில டிஸ்பர்ஸ் ஆயிருக்குன்னா அங்கே அவுட்லே இருந்தால் தானே இவங்க வந்து டிஸ்பர்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதனால கண்டிப்பாக அடுத்தடுத்த பட்ஜெட்டில் இதோட பயன்பாட்டை வச்சு இதில் வாரா கடனையும் பார்த்துக்கணும் பேங்க் கொடுக்குறவங்க. அதனால அதையும் பார்த்துட்டு அவங்க கேர்ஃபுல்லாக அதுக்கு அலோகேட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது வந்து இன்னைக்கு கிராமப்புறங்கள் வளர்ச்சி அடைந்ததாக Viksit Bharat twenty forty seven சொல்லணும்னா கண்டிப்பாக இந்த முத்ரா ஸ்கீமுக்கும் மேலே மேலே வளர்க்கறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம்.
இந்த முத்ரா கடன் உதவி திட்டத்தை பெற்ற ஒருவர் தொழில் தொடங்க முடியாமல் போனாலும் அல்லது வேறு ஏதாவது தடங்கள் ஏற்பட்டாலோ என்னென்ன சிக்கல்லாம் ஏற்படும்?
மிக அருமையான கேள்வி. ஏன்னா வந்து லோனை எப்படி எடுக்கணும், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் தான் எல்லாம் சொல்லுவாங்க. லோனை எடுத்துட்டு சில அதாவது வந்து ஒரு ரொம்ப ப்ரோஆக்டிவாக திங்க் பண்ணி ஒரு ஃபோர்காஸ்ட் எடுத்து இன்னைக்கு இந்த லோனை எடுத்துட்டோம், இந்த லோனை எடுத்துட்டா இதை வந்து ஏதாவது பிரச்சனைகள், அதாவது இரண்டு தரப்புலையும் பிரச்சனைகள் இருக்கலாம். லோன் எடுத்து கொடுத்து முடிச்ச உடனே இவங்க வந்து ஆவணங்கள்லாம் நான் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி கொடுத்ததெல்லாம் ஆகும். தெரிஞ்சு வில்ஃபுல் டிஃபால்ட்டருக்கும் அன்னோயிங்லி நடக்கிற டிஃபால்ட்டர்ஸும் அது ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு உண்மையாக நடந்த நிகழ்ச்சி, அவங்க மூணு கொட்டேஷன் கொடுத்தாங்க ஒரு மிஷின் வாங்குறதுக்கு. அந்த ஆட்டோமேட்டிக் அந்த இட்லிலாம் பண்ணி அந்த ஹீட் எடுத்து பண்ண சாதாரண ஒரு எக்யூப்மெண்ட் தான், ஒரு சின்ன எல்லாம் மற்ற ஸ்நாக்ஸ் எல்லாமும் கொடுப்பாங்க. அது வந்து அவங்க ஏற்கனவே ஒன்று வச்சிருந்தாங்க. அது வந்து அலுமினியம் மாடல்லேருந்து எவர் சில்வர் மாடல் இன்னும் கொஞ்சம் ஹைஜீனிக்காக எலக்ட்ரிஃபைட் பண்ணி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அழகாக அவங்க ஒரு எஸ்டிமேஷன்லாம் கொடுத்து வாங்கினாங்க. அந்த எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர்ஸ் யார் கொடுக்குறாரோ அவங்கக்கிட்டேருந்தும் கொட்டேஷன்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா இவங்க வந்து இன்டென்ஷன் அவங்க பவர் சப்ளை அது ஏதோ ஜாஸ்தி ஆகிறது, அந்த வாடகைக்காரங்க இந்த பவர் சப்ளைக்கு நீங்கள் இன்னும் அதிகமாக இது கட்டணும் ஏதோ சொன்ன உடனே இவங்களால அது கொடுக்க முடியல, கட்டுப்படி அது அது ஏதோ முன் பணம் அதிகம் வைக்கணுமோன்னு சொல்லிட்டு அதுக்கும் திரும்பி அவங்க இதுக்காக லோன் போக வேண்டியிருந்தது.
கட்டுப்படியாகல.
ஆனால் இந்த கொட்டேஷன் பேஸ் பண்ணி லோன் சாங்ஷன் ஆயிடுச்சு. அது டிஸ்பர்ஸ் பண்ணி வாங்கும்போது இந்த சிக்கல் வந்துருச்சு. லோனும் டிஸ்பர்ஸ் ஆகி இவங்க வந்து அந்த பார்ட்டிக்கு பணமும் கொடுத்து அந்த எக்யூப்மெண்ட்டும் ப்ரிமிசஸ்க்கு வந்துடுச்சு. இந்த எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன்ஸில் பிரச்சனை வந்தது. ஸோ அதுக்கப்புறமா அந்த பிரான்ச் மேனேஜர் சொல்லி இது நீங்கள் இவ்வளோலாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க, அடுத்த சொல்யூஷன் என்ன பார்க்கணுன்ட்டு வேற ஒரு எக்ஸ்பர்ட்டை வச்சு அதுக்கு தனி ஒரு இது பண்ணி அந்த யூனிட்டை ஃபங்க்ஷனல் பண்ண வச்சாங்க. ஸோ அதனால் அது என்ன ஆயிடுத்து, அந்த இஎம்ஐ தாமதம் ஆயிடுது. இருந்தாலும் அவங்க அதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் மட்டும் கூட்டிகிட்டு அவங்க கொடுத்தாங்க. இந்த மாதிரி அதாவது அன்னோயிங் நடக்கிற டிஃபால்ட்டுக்கும் பிரச்சனைகளுக்கும் இருக்குது அப்டக்கல்ஸ். அது ஒன் இன் டென்னாக இருக்கலாம், ஒன் இன் ஒன்னாக இருக்கலாம். இருந்தாலும் அந்த சிக்கல்கள் பேங்க் கொடுக்குறவங்களுக்கும் இருக்கும், தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இருக்கும். அது வந்து எவ்வளோத்தையும் நம்ம ரிஸ்க்கை ப்ரெடிக்ட் பண்ணுனா கூட சிலது வந்து தாண்டி நடக்கும். அந்த மாதிரி இருக்கிற ரிஸ்கையும் பொருட்படுத்தாமல் செய்யணும். அதுக்காக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபண்டு யூட்டிலைஸ் பண்ணும்போது ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதில் நம்ம சைன் பண்ணி தான் வாங்குறோம். அது ஒன்றும் பெரிய உங்களை வந்து அச்சுறுத்துற மாதிரி உள்ள டேர்ம்ஸ் கிடையாது. நீங்கள் வாங்குற இந்த கமர்ஷியல் லோன் வந்து இது வந்து கமர்ஷியல் பர்பஸ்க்காக நீங்கள் கடல் மிட்டாய் பண்ணால் கடல் மிட்டாய் பண்ணி மார்க்கெட் பண்ணுங்கள், உங்கள் வீட்டு செலவுக்கு தனியாக பண்ணிக்கோங்க அப்படின்றது தான். ஸோ அது வந்து adherence to repayment schedule, more or less repayment schedule பீரியட்குள்ளே கரெக்டாக கட்டணும். டிஃபால்ட் மந்த்ஸ் விடக்கூடாது. அவங்களுக்கு கேட்டகரைஸ் பண்ணி அதை ஒரு சீர்படுத்தி கொடுப்போம். அவங்க பேலன்ஸ் ஷீட்டே நாங்கள் அந்த ரீஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்து அவங்கள இந்த அழகான முறையில் வர வைப்போம்.
பிரதமரின் முத்ரா வங்கி கடனுதவி திட்டத்தை பெற விரும்புவோருக்கு உங்களது ஆலோசனைகள் என்ன மேம்?
எல்லாரும் முதல்ல நெகட்டிவ் நியூஸுக்கு செவி சாய்க்கக்கூடாது. முத்ராவா கவர்மெண்ட் லோனா என்னெல்லாமோ சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் கிட்ட போனால் தான் தெரியும் நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு. இப்படி ஒரு நெகட்டிவ் நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறவங்க நம்ம கூட ஒரு பத்து பேரில் ஒரு நாலு பேர் இருப்பாங்க. அதனால் அந்த இதை வச்சுட்டு ஐயோ நம்ம போய் அங்கெல்லாம் போகிறோம் கிடைக்காது. நிறைய பேர் அதெல்லாம் கேட்கவே போய் அப்ரோச்சே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த நெகட்டிவ் நியூஸ்க்கு ஃபஸ்ட்டு செவி சாய்க்கக்கூடாது. நம்ம லோன் வரணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளே நேராக போகலாம், பேங்க்லேயே போய் விசாரிச்சுட்டு நம்ம ஆன்லைனில் போய் பார்த்து எந்த பேங்க் நிறைய பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட போய் பார்த்துட்டு இதுதான் என் பிஸ்னஸ், இது இது என்னென்ன லேக்யூனா இருக்குது, இதை நான் எதை ஃபுல்ஃபில் பண்ணி என்ன டாக்குமெண்டேஷன் கொடுத்தா எனக்கு லோன் அப் சாங்ஷன் ஆகும்னா கரெக்டாக சொல்லுவாங்க.
தேவையுமே ஓகே.
முதல்ல நான் என்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும்னா இவ்வளோ தான் சொல்லுவாங்க. இதை சார்ந்து என்கிட்ட என்ன இல்லைன்னு அதை எப்படி கொடுக்கணும், இதையே அடுத்த கேள்வியும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க இது எங்களுக்கு தெரியாது, ஆனால் இந்த நீங்கள் இவங்க கிட்ட ஆலோசனை கேட்டால் அவங்க அதை பண்ணி கொடுப்பாங்க, அப்படி செய்யுங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஆலோசனையை பெறுவதற்கு தயக்கப்படக்கூடாது. அது செஞ்சுட்டு நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டா அப்புறமா அந்த நம்ம மக்களுக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுமா கண்டிப்பாக அது மேலே முன்னுக்கு கொண்டு வந்தால் எல்லோருடைய நோக்கமும் இருக்கும். அதில் நோக்கமாக இருக்கும்பொழுது இந்த ஷார்ட்கட் மெத்தட் ஃபாலோ பண்ணக்கூடாது. எது நம்மளுக்கு எத்திக்கலி நியாயமானதோ அதை ஃபாலோ பண்ணணும். அந்த எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணாலே பிஸ்னஸ் நல்லா க்ரோ ஆகிடும். Continuous updation of two things. நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதில் என்னென்ன தொழில்நுட்பங்கள் இருக்குது, யார் யார் காம்படிட்டர்ஸ் இருக்காங்க, நம்ம இந்த ஏரியாவில் இருக்கோம்னா இந்த ஏரியாலே என்ன அடுத்தது அடுத்த தெருவில் யாராவது கடை போடுறாங்களா, அப்படியே போட போகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. போட்டுட்டாங்கன்னா நீங்கள் எப்படி உங்களை ஐயோ அவன் போட்டான் அதனால் ஏன் பிஸ்னஸ் குறைஞ்சதுன்னு இல்லாத கழுகு பார்வையாட்டம் அப்படியே நம்ம அலர்ட்டாக இருந்துகிட்டே இருந்தால் அதுக்கு அடுத்தது உடனே நம்ம வந்து பைசாவை குறைக்கணுங்கிறது இல்லை, குவாலிட்டியை இன்னும் கொஞ்சம் கூட கூப்பிட்டு நம்ம வந்து எப்போவுமே ப்ரைஸை குறைச்சி தான் ப்ரைஸ் வாரில் தான் போகணுங்கிற அவசியமே இல்லை. கொஞ்சம் மதிநுட்பமும் வேணும். அந்த மாதிரி நம்ம தொழில் சார்ந்த நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்ஸை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இன்றைக்கி டெக்னாலஜி அப்கிரடேஷன் இம்பார்ட்டன்ட். யாராக இருந்தாலும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டூடெண்ட்டே நம்மளுக்கு நிறைய சொல்லிக் கொடுக்குற அளவில் தான் இருக்காங்க இன்றைக்கி. அந்த மாதிரி எம்எஸ்எம்இ டிஏன்னு இங்கே வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன்லைன் கோர்ஸ் எல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை சொல்லித்தராங்க. எல்லா விதமான தொழில்நுட்பங்களுக்கும் அவங்க கிட்ட ட்ரைனிங் இருக்குது. க்ளீனாக அங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் எடுத்துகிட்டு சர்டிஃபிகேட்டையும் வாங்கிட்டா அதுவும் இந்த மாதிரி லோனுக்கெல்லாமும் ஹெல்ப் ஆகும். ஸோ அதில் அவங்களோட ஃபீஸ் எல்லாம் ரொம்ப நாமினல், வெரி வெரி நாமினல். அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு government of India authorised training centre நம்ம செய்யக்கூடிய தொழிலுக்கு எல்லா தொழிலும் அவங்க செய்கிறாங்க. போய் அந்த கிண்டியில் தான் இருக்குது, வெளியூர்லேருந்து தான் வந்து அங்கே வந்து கற்றுக்குறாங்க. தொழில்நுட்பங்களை அடுத்தடுத்து அடுத்தடுத்து மேம்படுத்திகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது நம்ம வந்து இந்த காம்படிஷனில் எங்கேயுமே சரிஞ்சிராத பர்ஃபெக்டாக நம்ம நல்ல தரமான பொருட்களையும் கொடுத்து ஒரு எத்திக்கலான பிஸ்னஸையும் பண்ணால் இந்த லோனுங்கிறது வந்து நம்ம வீட்டை தேடி வரும், நம்மளோட தொழிலை தேடி வரும்.
வேலை தேடுபவர்களை வேலை வழங்குபவர்களாக இந்த திட்டம் மாற்றியுள்ளது என்றால் அது மிகையல்ல. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று முத்ரா வங்கிக் கடன் திட்டம் குறித்த பல்வேறு தகவல்களை விரிவா விளக்கமா சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி.